நாம் நித்தமும் நினைத்து போற்றிடுவோம். ரத்தம் சிந்திய தியாகிகளை நாம் நித்தமும் நினைத்து போற்றிடுவோம். மனித மாண்பு மதிக்க பெற்ற உறவு பாலங்கள் அமைத்திடுவோம். மனித மாண்பு அமைக்க பெற்ற உறவு பாலங்கள் அமைத்திடுவோம். சத்தம் இன்றி யுத்தம் இன்றி சாதி வெறியினை ஒழித்திடுவோம். சத்தம் இன்றி யுத்தம் இன்றி சாதி வெறியினை ஒழித்திடுவோம். சுதந்திரம் எங்கள் உரிமை, அதை காப்பது எங்கள் கடமை. சமத்துவம் எங்கள் கொள்கை, அது சரிநிகர் எங்கள் உரிமை. லலலலா லலா லலலலலலலா லலலலா லலலலலலலலா. எண்ணும் எழுத்தும் கண்ணென்போம், அது என்றும் எங்கள் உயிரென்போம். எண்ணும் எழுத்தும் கண்ணென்போம், அது என்றும் எங்கள் உயிரென்போம். அன்பும் பண்பும் அறநெறி செயல்கள் அனைத்தும் எங்கள் குணமென்போம். அன்பும் பண்பும் அறநெறி செயல்கள் அனைத்தும் எங்கள் குணமென்போம். சுதந்திரம் எங்கள் உரிமை, அதை காப்பது எங்கள் கடமை. சமத்துவம் எங்கள் கொள்கை, அது சரிநிகர் எங்கள் உரிமை. நன்றி, வணக்கம்.